கேப்டன் ரஜத் பட்டிதாரும் 12 ரன்னுக்கு ஆட்டமிழந்த நிலையில லிவிங்ஸ்டன், ஜிதேஷ் சர்மா ஜோடி பெங்களூருவை சரிவிலிருந்து மீட்டுச்சு. ஜிதேஷ் சர்மா 33 ரன் அடிச்சு ஆட்டமிழந்த நிலையில லிவிங்ஸ்டன் அரை சதம் அடிச்சாரு. இறுதி கட்டத்துல டிம் டேவிட் அதிரடியா விளையாட 20 ஓவர்கள் முடிவுல 8 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன் எடுத்துச்சு பெங்களூர். குஜராத் தரப்புல சிராஜ் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அடுத்து 170 ரன் இலக்க நோக்கி ஆடின குஜராத் அணியில கேப்டன் சுப்மன் கில் 14 ரன்னுக்கு ஆட்டமிழக்க இரண்டாவது விக்கெட்டுக்கு கைகோர்த்த சாய் சுதர்சன், ஜோஸ் பட்லர் ஜோடி குஜராத்தை இலக்க நோக்கி பயணிக்க வச்சது. சாய் சுதர்சன் ஒரு ரன்னுல அரை சதத்தை தவறவிட மறுமுனையில அதிரடியா ஆடி அரை சதம் கடந்தாரு ஜோஸ் பட்லர். இதனால போட்டி குஜராத் பக்கம் செல்ல 18வது ஓவர்ல 2 விக்கெட்டுகளை மட்டும் இழந்த நிலையில இலக்க கடந்துச்சு குஜராத். பட்லர் 6 சிக்சர்களோட 73 ரன்களும் ருத்தர்ஃபோர்ட் 30 ரன்களும் அடிச்சு ஆட்டமிழக்காம இருந்தாங்க. நடப்பு சீசன்ல பெங்களூருவுக்கு இது முதல் தோல்வியா அமைய அடுத்தடுத்த போட்டிகள்ல வெற்றி பெற்று இருக்கு குஜராத்.